அனைவருக்கும் வணக்கம். நம்ம tamil stock market சேனலில் வந்து இது வரைக்கும் நீங்கள் Subscribe பண்ணலன்னா மறக்காமல் இங்கே இருக்க Subscribe பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டா வந்து உங்களுக்கு வந்து நம்ம புதுசாக எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இபுக் பற்றி சொல்லியிருந்தோம். நமக்கு வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இபுக் வேணும் அப்படின்னு சொல்லி நமக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க. ஒரு 100 பேராவது இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் 100 பேர்த்துக்கும் வந்து என்னால் வந்து மெயில் பண்ண முடியலை. ஸோ அதனால் நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் எல்லாத்துக்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துட்றேன், ரைட்டுங்களா? எல்லாமே இங்கிலீஷ் தான் இருக்குது, இபுக் தான் இருக்குது என்கிட்ட. ஸோ நான் எல்லாத்துக்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துட்றேன். நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி படிச்சிக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் வந்து நிறைய சார்ட் பேட்டர்ன் பற்றி சொல்லியிருக்கோம். மூணு சார்ட் பேட்டர்ன் பற்றி சொல்லியிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா head and shoulder chart pattern, அடுத்து பார்த்தீங்கன்னா double top and double bottom chart pattern, அப்புறம் triple top and triple bottom chart pattern பற்றி சொல்லியிருக்கேன். இந்த சார்ட் பேட்டர்ன் பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இது எல்லாமே வந்து நமக்கு வந்து பொசிஷனல் ட்ரேடிங் அண்டு ஷார்ட் டேர்முக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதே மாதிரி ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு சார்ட் பேட்டர்ன். அதாவது என்ன அப்படின்னா அதாவது ட்ரையாங்கிள் சார்ட் பேட்டர்ன் பற்றி தான் நமக்கு இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். என்ன ட்ரையாங்கிள் சார்ட் பேட்டர்ன் அப்படின்னா, அதாவது நமக்கு தெரியும் ட்ரையாங்கிள்னால் முக்கோணம், முக்கோணம் அது அந்த சார்ட் பேட்டர்ன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ascending triangle chart pattern, descending triangle chart pattern அப்படின்னு ரெண்டு விதமாக இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி அதை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி இடையில இடையில பார்க்க தான் நிறைய பேர் புரியாமல் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் வந்து நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு ஓரளவுக்காவது புரியும், ரைட்டுங்களா? ஸோ வாங்க இன்றைக்கி இப்போ வீடியோ பார்க்கலாம். ஸோ நான் சொல்கிறேன், ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ட்ரையாங்கிள்லாம் வந்து முக்கோணம் அப்படிங்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து எக்ஸாம்பிள் தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் அசெண்டிங் ட்ரையாங்கிள் சார்ட் பேட்டர்ன் இருக்குது. இது ஜஸ்ட் இது எக்ஸாம்பிளுக்காக நான் வச்சுருக்கேன். ஸோ சார்ட் வந்து பாருங்களேன், சார்ட் வந்து இந்த இடத்துல வந்து கட் ஆகி அப் ட்ரெண்ட் ஆகுது. இப்போ இது வந்து ஸ்விங் அப் மோடுக்கு போய் திருப்பி ஸ்விங் டவுனு, ஸ்விங் அப்பு, திரும்ப ஸ்விங் டவுனு, ஸ்விங் அப் ஆகி திரும்பி ஸ்விங் டவுன், திருப்பி ஸ்விங் அப் ஆகுது இது வரைக்கும். ஸோ இதுக்கப்புறம் இதுக்கு இந்த ரேஞ்சை கட் பண்ணி அப் ஆகுது. ஸோ இது என்ன அப்படின்னா, ஆல்ரெடி சார்ட் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் investing.comலேயோ அல்லது வந்து சார்ட் லிங்க்லேயோ போயிட்டு நீங்கள் வந்து ட்ரெண்ட் லைன் சார்ட்டுக்கு வந்து ட்ரெண்ட் லைன் வரைஞ்சிங்கன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த சார்ட்டுக்கு வந்து ட்ரெண்ட் லைன் வரைஞ்சால் இப்படி தான் வரும். ஸோ இது வந்து சப்போர்ட்டு, இது வந்து ரெசிஸ்டன்ஸு, ரைட்டுங்களா? ஸோ இப்படி இந்த சார்ட் பேட்டர்ன் இப்படி வரையும் பொழுது, ட்ரெண்ட் லைன் வரையும் போது இது வந்து ஒரு முக்கோணம் ஷேப்பில் கிடைக்குது பாருங்களேன் நமக்கு. ஸோ இதுதான் ட்ரையாங்கிள். அசெண்டிங் ட்ரையாங்கிள்லாம் என்ன அப்படின்னா, இந்த சார்ட் பேட்டர்னுக்கு பாருங்களேன், இந்த சார்ட் இந்த முக்கோணத்தை இந்த ட்ரையாங்கிளை உடைச்சிட்டு இது மேலே போகும்பொழுது இது வந்து அசெண்டிங் ட்ரையாங்கிள் சார்ட் பேட்டர்ன், அதாவது ரைட்டுங்களா, மேலே போகிறது. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த உடச்சிதுன்னா நம்ம வந்து பை பண்ணிடணும், ரைட்டுங்களா? பை பண்ணி செல் எப்போ பண்ணணும் அப்படின்னா இந்த ரேஞ்ச் இருக்குது பாருங்களேன். ஸோ இதுலேருந்து இது வரைக்கும் எத்தனை ரேஞ்ச், இது பார்த்தீங்கன்னா இங்கே இதுவரைந்து இது வரைக்கும் எத்தனை ரேஞ்ச் இருக்கோ இதுலேருந்து நம்மளுடைய ஸ்டாப் லாஸ் வந்து இந்த இடத்த போட்டுக்கணும். பை இங்கே பண்ணிவிட்டு ஸ்டாப் லாஸ் இங்கே போட்டுக்கணும். ஸோ நம்மளுடைய டார்கெட் பார்த்திங்கன்னா இந்த ரேஞ்சு தான் நமக்கு வந்து இந்த ட்ரையாங்கிளோட எது ஹையோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து நீங்கள் வந்து டார்கெட் போட்டு பண்ணிங்கன்னா இதை வந்து நமக்கு வந்து கெயின் கிடைக்க சான்ஸ் இருக்குது. இது வந்து இது ஒரு வகையான வந்து ஒரு chart pattern ascending triangle. So இதுவே இங்கேருந்து கீழே உடச்சிட்டு இந்த இடத்துல இருந்து கீழே உடச்சி கீழே வந்துச்சுன்னா, பிரேக் அவுட் இந்த இடத்துல இருந்து அடிச்சுதுன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து செல் பண்ணணும். ஸோ ரைட்டுங்களா, நம்ம வந்து அடுத்து இதை பார்க்கலாம். ஸோ இதுக்கு இந்த அசெண்டிங் ட்ரையாங்கிள்கான சார்ட் பேட்டர்ன் வந்து நம்ம இது எக்ஸாம்பிள் பார்ப்போம். இந்த சார்ட் பாருங்களேன், ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்காக தான் இது. அது ஆல்ரெடி நான் சொன்னேன், சார்ட்டில் வந்து ட்ரெண்ட் லைன் போடும்பொழுது போட்டோம்னா இது வந்து ஒரு முக்கோண ஷேப்பில் கிடைக்கும் ட்ரையாங்கிள் பொசிஷனில், ரைட்டுங்களா? இது வந்து இந்த பிரேக் அவுட் இந்த முக்கோணம் இந்த ட்ரையாங்கிளோட உடச்சிட்டு மேலே போகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்த நான் சொன்னேன்ல, இந்த இடத்த நீங்கள் பை பண்ணியிருக்கணும். பை பண்ணியிருந்தால் எப்போ செல் பண்ணணும், ஸ்டாப் லாஸும் இதுதான், பை இடமும் இதுதான். செல் எப்போ போடணும் அப்படின்னா இந்த பொசிஷன் இருக்குது பாருங்கள், எது ஹை, இதுலேருந்து இது வரைக்கும் ஹை ரேஞ்ச் இருக்குல்ல, இது எத்தனை பர்சன்டேஜ் மேலே போயிருக்குன்னு பார்க்கணும். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தா 25 பாயிண்ட்னு வச்சுங்க எக்ஸாம்பிளுக்காக. நமக்கு வந்து 29 ரூபா 30 பாயிண்டில் மேலே போகுது அப்படின்னா நம்ம 29 ரூபா பாயிண்டில் இங்கே பை பண்ணியிருந்தோம்னா 34.5 அல்லது 35. ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே நம்ம டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணணும், ரைட்டுங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாகவே நீங்கள் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து பை பண்ணணும் இந்த இடத்துல, ரைட்டுங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து அதிகமாகவும் ஆசைப்பட்டீங்கன்னா வந்து ரொம்ப கஷ்டம்தான், ரைட்டுங்களா? ஸோ இதை வந்து பேஸ் பண்ணி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணால் ஒரு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ascending triangle chart pattern, ரைட்டுங்களா? அடுத்து நான் சொன்ன மாதிரி டிசெண்டிங் ட்ரையாங்கிள் சார்ட் பேட்டர்ன் பார்ப்போம். ஸோ இந்த இடத்த உடச்சிட்டு போனால் பை பண்ணணும். இது இந்த இடத்துலலாம் வந்து நமக்கு வந்து ஸ்டாப் லாஸ் இருக்குது. டார்கெட்டு இந்த ட்ரையாங்கிள் பொசிஷனோட இது ஹை ரேஞ்ச் பொசிஷனும் அதுதான் நம்ம வந்து டார்கெட்டாக யூஸ் பண்ணணும். ஸோ இதான் வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நான் சொல்கிறேன் ஆல்ரெடி ட்ரையாங்கிளில் வந்து ascending triangle chart pattern, descending triangle chart pattern ரெண்டு இருக்குது. நம்ம ஆல்ரெடி அசெண்டிங் ட்ரையாங்கிள் சார்ட் பண்ண பார்த்தோம். அதில் வந்து பை அண்ட் செல் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன், ரைட்டுங்களா? இது பார்த்தீங்கன்னா டிசெண்டிங் ட்ரையாங்கிள் சார்ட் பேட்டர்ன், அதாவது அதே சார்ட் வந்து ட்ரெண்டு டவுன் ஆகி so swing mode up, swing mode down இந்த மாதிரி மாறி திரும்ப இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்னேன் ட்ரெண்ட் லைன் வரையும் போது சார்ட்டை ட்ரெண்ட் லைன் வரைஞ்சோம்னா இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த பொசிஷனில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கிராஸாகவும் போகலாம், கொஞ்சம் டவுனாகவும் போகலாம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்கு, இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகி திரும்ப ட்ரெண்ட் வந்து டவுனை நோக்கி போயிருக்கு. அப்போ நீங்கள் இந்த இடத்த ஸ்டாக்கை வந்து செல் பண்ணணும். இங்கே செல் பண்ணால் நமக்கு டார்கெட் என்ன சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, இந்த எது ட்ரையாங்கிள் பொசிஷனில் எது ஹை ரேஞ்சில் இருக்கோ, ரைட்டுங்களா? எந்த ட்ரெண்டில் வந்து ஹை இருக்கோ அதை மட்டும் நம்ம பேஸ் பாருங்களேன், இந்த ரேஞ்ச் எவ்வளோன்னு பார்க்கணும். இந்த பார்த்துட்டு நமக்கு வந்து டார்கெட்டு அதான் ஃபிக்ஸ் பண்ணணும், ரைட்டுங்களா? இந்த இடத்த சேல் அண்டு ஸ்டாப் லாஸ் இங்கே வந்து பை பண்ணணும், ரைட்டுங்களா? ஸோ வாங்க நம்ம இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் சார்ட் வந்து பார்ப்போம், ரைட்டுங்களா? எப்பயுமே சார்ட் வந்து நான் சொல்லியிருக்கேன், முடிந்த அளவுக்கு சார்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள். எப்போது ஷார்ட் டேர்முக்காகவும் அப்புறம் வந்து மிட் டேர்ம் தேவைப்பட்டால் மிட் டேர்முக்காகவும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா வந்து பொசிஷனல் ட்ரேடிங் 1 வீக் அல்லது 2 வீக்காக நீங்கள் வந்து சார்ட்டை வந்து ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதில் இதை வந்து descending triangle chart pattern. So வாங்க நம்ம அதுக்கு ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம், ஏதாவது சார்ட் இருக்கான்னு. ஸோ இது வந்து ஒரு கம்பெனியோட சார்ட்டு தான். இது வந்து நான் சொன்ன மாதிரி தான் பாருங்களேன். சார்ட் இங்கேருந்து இந்த சார்ட்டுக்காக நம்ம வந்து ட்ரெண்ட் லைன் வரைஞ்சோம்னு வச்சுங்களேன். ஸோ நான் ஆல்ரெடி investing.com போனீங்கன்னா வந்து ட்ரெண்ட் லைன் உங்களுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் வரைஞ்சிக்கலாம். ஸோ அது மாதிரி நாலேஜ் இருக்குது, நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ போட்டிங்கன்னா இப்படி தான் ஒரு முக்கோணம் மாதிரி ட்ரையாங்கிள் பொசிஷனில் நமக்கு கிடைக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதை உடச்சி நான் சொன்ன மாதிரி தான், இதை உடச்சி மேலே போயிருந்தால் பை அண்ட் செல் பண்ணணும். இப்போ இதை உடச்சி கீழே வந்துருச்சு. ஸோ நம்ம டார்கெட் என்ன இருக்கணும்? செல். இந்த இடத்துல செல் பண்ணணும். நீங்கள் வந்து ஸ்டாப் லாஸு இங்கே தான் போட்டுக்கணும். டார்கெட்டு நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் வந்து ஃபிக்ஸர் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ரைட்டுங்களா? ஸோ எப்போவுமே நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா எப்பயுமே நான் சொல்கிற மாதிரி மறக்காமல் ஸ்டாப் லாஸ் தான் வந்து மிக மிக முக்கியம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், நான் ஆல்ரெடி 3 சார்ட் சொல்லியிருந்தேன். இது இன்றைக்கி நாலாவது சார்ட் என்னது? ட்ரையாங்கிள் சார்ட்டு வந்து இதில் வந்து ரெண்டு வகை இருக்குது. Ascending triangle, descending triangle. Ascending triangle வந்து பை அண்ட் செல் பண்ணணும். டிசெண்டிங் ட்ரையாங்கிள் இதுதான். இதில் வந்து செல் அண்டு பை பண்ணணும். ரைட்டுங்களா? ஸோ இந்த இடத்த நீங்கள் செல் பண்ணால் பை வந்து இந்த இடத்த கூட நீங்கள் பண்ணியிருக்கலாம். ஸோ இது வரைக்கும் கூட நீங்கள் வந்து வெயிட் பண்ணலாம். ஸோ இன்னும் வெயிட் பண்ணால் இன்னும் கீழே இறங்கும் சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இது வரைக்கும் நீங்கள் வந்து செல் பண்ணிக்கலாம், சாரி பை பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த அந்த ரெண்டு சார்ட்டும் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுக்காக தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். எனக்கு என்ன தெரியுதோ நான் ஓரளவுக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி நம்ம சேனலை வந்து Subscribe பண்ண சொல்லுங்கள். Okay, thank you.